Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor 2023ல நடந்த எக்ஸாமோட ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு 20 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினோட ஆன்சர் கீஸும் சேர்த்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் டிரைவர் அண்ட் கண்டக்டர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு 1 to 50 questions வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், தென் 50லேருந்து 70 வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். அதுலேயும் மேக்ஸ் கவர் ஆகும். நெக்ஸ்ட்டு 70லேருந்து 100 வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து vehicle maintenance and first aid சம்மந்தமான கொஸ்டின்ஸாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க இல்லையா, அந்த 20 கொஸ்டின்ஸ் போன இயர் நடந்த எக்ஸாமோட கொஸ்டின்ஸ் தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி இப்போ நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா படிச்சுக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஒரு பேருந்து ஓட்டுநர் சென்னையிலிருந்து திருச்சிக்கு 60 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்திலும் திருச்சியிலிருந்து சென்னைக்கு 50 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்திலும் ஓட்டி செல்கிறார் எனில் வண்டியின் சராசரி வேகம் எவ்வளவு? இப்போ வண்டியோட சராசரி வேகம் கேட்டிருக்காங்க. இப்போ ஆவரேஜ் ஸ்பீடு தான் சராசரி வேகம். அது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு, அதாவது இப்போ சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்திருக்காங்க, திருச்சிலேருந்து சென்னைக்கு போயிருக்காங்கல்ல, அதுதான் டோட்டல் டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு. அது பார்த்தீங்கன்னா 2 × d, இந்த டிஸ்டன்ஸுங்கிறது டி. அப்போ போனது வந்தது, அப்போ 2 × d divided by total time taken, மொத்தமாக எடுத்துக்கொண்ட நேரம். இப்போ இந்த டோட்டல் டைம் டேக்கன் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கண்டுபிடிக்கணும். இது ஃபார்முலா, சரிங்களா? இப்போ 2 × d மேலே இருக்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. கீழே டோட்டல் டைம் டேக்கன் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஃபஸ்ட்டு போனது எவ்வளோனா 60 கிலோமீட்டர். அப்போ அதை எப்படி எழுதிக்கணும்னா d by 60 plus டோட்டலாக ரெண்டுத்தையும் கூட்டணும். அப்போ திரும்ப வந்தது என்ன, 50 கிலோமீட்டர். அப்போ டிஸ்டன்ஸ் எவ்வளோ வந்துச்சு, d by 50. இப்போ இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு இந்த வர வேல்யூ கொண்டு போயிட்டு இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம ஃபிட் பண்ணணும். இப்போ 60 50க்கு நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா 300 வரும். மேலே வந்து இப்போ நம்ம பெருக்கும்போது எப்படி பெருக்கணும்னா 5d வரும். ஏன்னா 5 × 60 300 இல்லையா, அப்போ அது 5ஆலே மேலே இருக்க டியை பெருக்குனா 5d வரும். ப்ளஸ் இங்கே 6 50 300, அப்போ ப்ளஸ் 6d போட்டுக்கணும். ரெண்டுத்தையும் கூட்டிக்கலாம், 11d வரும். 5d plus 6d 11d divide by 300. இப்போ நம்ம டோட்டல் டைம் டேக்கன் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். மேலே வந்து அந்த ட்ராவல் டிஸ்டன்ஸும் மேலே இருக்குது 2 × d. இப்போ 2 × d divide by 11d divide by 300. இது எப்படி எழுதிக்கலாம்னா இங்கே தனியாக கூட எழுதி வச்சுக்காங்க. மேலே 2d இருக்கு இல்லையா, 2 × d 2d வச்சுக்கலாம். தென் இந்த 11d by 300 இப்படி இருக்கு இல்லையா, இதான் இப்போ ஃபார்முலாலாம் நம்ம ஃபிட் பண்ணது. ஸோ இதை எப்படி கொண்டு போயிருக்கலாம், 2d அப்படியே வச்சுக்கலாம். இன்ட்டு இந்த 300 மேலே வந்துடும், தென் 11d இப்படி எழுதிக்கலாம். ஏன்னா இது வந்து இப்படி மாற்றிக்கலாம், எழுதிக்கலாம். ஸோ இப்போ என்ன ஆகும்னா டிடி கேன்சல் ஆகிடும். 2 × 300, இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு டெசிமலில் தான் வரும். ஸோ முதல்ல நம்ம பெருக்கிக்கலாம். 2 × 300 600 வரும். 600 டிவைடட் 11. ஸோ இது எப்படி மாற்றி எழுதலாம்னா 600 டிவைட் பை 11. இங்கே அப்படியே ஆன்சர் கொடுத்துருக்காங்களா? இல்லை. இது எப்படி மாற்றி எழுதலாம்னா 54 6 பை 11 அப்படின்னு எழுதலாம். இப்போ 54 × 11 இது ரெண்டுத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 594 வரும். இந்த 594ஓட 6 கூட்டினா 600 வரும். ஸோ 600 பை 11 இப்படியும் மாற்றி எழுதலாம். 54 6 பை 11 இப்படியும் மாற்றி எழுதலாம். ஸோ இதுக்கு இதுதான் ஆன்சர். இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் தான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்டட் கொஸ்டின் மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த கொஸ்டின்லாம் மேக்ஸிமம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பயப்பட வேணாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிம்பிள் கொஸ்டின் தான். ரூபாய் 20,000க்கு 6 வருடங்களுக்கு 6% வருட வட்டி விகிதத்தில் தனி வட்டி என்ன? தனி வட்டி formula PNR divide by 100, simple interest. இதான் இதுக்குரிய ஃபார்முலா. இது வந்து அப்படியே நீங்கள் வந்து வேல்யூ ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். பி அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 20,000. அதை அப்படியே போட்டுக்கணும். இன்ட்டு என், என்னன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ்னு அர்த்தம். எத்தனை வருஷங்கள்? 6 வருடங்கள். 6 போட்டாச்சு. ஆர் அப்படிங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அந்த வட்டி விகிதம் சொல்கிறாங்க இல்லையா, 6% வருட வட்டி விகிதம். அப்போ மறுபடியும் ஒரு 6 வருது. இந்த 6 இயருக்கு, நம்பர் ஆஃப் இயர்ஸ்க்கு, இந்த 6 வட்டி விகிதத்துக்கு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு. ஸோ நான் குழப்பிக்க வேணாம். அடுத்து 100ங்கிறது ஃபார்முலாவில் இருக்குது. நீங்கள் இந்த 100 அந்த 2 0 போயிடுச்சு. 6 6 36 வரும். 36 × 200 என்ன வரும்னா 7200. இதான் ஆன்சர் இதுக்கு. 6 மணி 5 நிமிடங்களை நிமிடங்களாக மாற்றுக. ஸோ நம்ம ஒரு மணிக்கு எவ்வளோ நிமிஷம்னு பார்த்துக்கலாம். 60 நிமிஷம். இப்போ 6 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அப்போ 6 × 60 நமக்கு எவ்வளோ வரும்? 360 நிமிடங்கள் வரும். ப்ளஸ் இங்கே ஒரு 5 கொடுத்துருக்காங்க, அந்த 5ஐ கூட்டிக்கிறோம். அப்போ எவ்வளோ வரும்? 360 + 5 365 நிமிடங்கள். இதான் இதுக்குரிய ஆன்சர். இதெல்லாம் ஈஸி தான். ஜூலை 15ஆம் தேதி முதல் நவம்பர் 10ஆம் தேதி வரை எத்தனை நாட்கள் என கணக்கிடுக.
ஜூலை, அடுத்து August, September, October, November. So 15லேருந்து start பண்ணுறாங்க. இப்போ ஜூலை டு ஆகஸ்ட் பார்த்தீங்கன்னா 31 நாள் வரும். ஆகஸ்ட் செப்டம்பரும் 31 நாள் வரும். ஏன்னா ஜூலைலேயும் ஆகஸ்ட்லேயும் கேலண்டர் பொறுத்த வரைக்கும் 31 நாள் 31 நாள் உண்டு. அதனால் அடுத்து 15லேருந்து தான் எடுக்கிறோம். இங்கே 15லேருந்து அடுத்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் 31 நாள் அப்படி. அப்புறம் செப்டம்பர்லேருந்து அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 நாள் தான் வரும். ஏன்னா செப்டம்பரில் 30 நாள் தான். அடுத்து அக்டோபர்லேருந்து நவம்பர் வந்து 31 நாள். ஆனால் இப்போ இது 15 15 வச்சுக்கிட்டா ஓகே. ஆனால் இவங்க என்ன கேட்டிருக்காங்க, நவம்பர் 10 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ நம்ம இந்த 31லேருந்து 5 மைனஸ் பண்ணிக்கலாம். 31லேருந்து இப்போ நீங்கள் 5 மைனஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னா 26 தான் வரும். ஓகேங்களா? இப்போ மற்றதெல்லாம் சேர்த்து கூட்டிக்கலாம். 31 31 30 26 கூட்டினீங்கன்னா 8 6 3 9 2 11, 118 நாட்கள். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 118 நாட்கள். கீழ்கண்ட ஆண்டுகளில் எந்த ஆண்டு லீஃப் வருடம் அல்ல? லீஃப் வருடம் எல்லாருக்குமே தெரியும். 20, 24, அடுத்து 28 வேணால் வரும். ஒரு வேளை 28 கொடுத்துருந்தா அது லீஃபில் வரும். ஆனால் 29 கிடையாது. அந்த 4 இயர்ஸ் அந்த கேப் வரும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து லீஃப் ஆண்டு கிடையாது. இது வந்து இதுக்கு முன்னாடி 20க்கு முன்னாடி 16 இது உண்டு. அப்போ 2029 தான் லீஃப் இயர் கிடையாது. 28 கொடுத்துருந்தா ஒரு வேளை அது கரெக்டு. இந்திய குடியரசு தினம் பின்வருவனவற்றுள் எந்த நாளிலிருந்து கொண்டாடப்படுகிறது? 26 ஜனவரி 1950. இதுலேருந்து தான் நம்ம வந்து குடியரசு தினம் அப்படிங்கிறதை கொண்டாடுறோம். தமிழக சட்டசபை தொகுதிகள் எத்தனை? மொத்தம் 234 தொகுதிகள் உண்டு. 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை 5 மணி நேரத்தில் கடக்கிறது. அதே தூரத்தை 30 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் எவ்வளவு நேரத்தில் கடக்கும்? இது பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே போடலாம். 60 கிலோமீட்டர் வேகத்தில் பஸ் போயிட்டுருக்கு. அது வந்து 5 மணி நேரத்தில் கடந்துடுது. ஆனால் 30 கிலோமீட்டர்னால் ஸ்லோவாயிடுச்சு. அது எப்படி பாதிக்கு பாதி ஸ்லோவாயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ 60லேருந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா 5 மணி நேரத்துலேருந்து அப்போ எவ்வளோ நேரம்? 10 மணி நேரம் ஆகும். 2 மடங்கு ஆகும். 30ஓட 2 மடங்கு தான் 60. அதே போல் 5 மணி நேரங்கிறது இங்கே 10 மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போ டேரெக்டாக நீங்கள் வந்து யோசித்து கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம்.
8800 சென்டிமீட்டர் தொலைவை கடக்க உந்து வண்டியின் சக்கரம் 50 சுற்றுகள் சுற்றுகிறது. அச்சக்கரத்தின் ஆரம் எவ்வளவு? இப்போ வந்து ஆரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்னா 50 சுற்றுகள் சுற்றுகிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ சுற்றளவு தான். இப்போ சக்கரத்தோட சுற்றளவு என்னன்னா 2 pi r. மொத்தம் எத்தனை சுற்றுகள் சுற்றுதுன்னு சொல்கிறாங்க? 50 சுற்றுகள் சுற்றுதுன்னு சொல்கிறாங்க. இன்ட்டு 50 போட்டுக்கலாம். அப்போ அதோட சென்டிமீட்டர் எவ்வளோ கடந்திருக்கு? 8800 சென்டிமீட்டர் கடந்திருக்கு. இப்போ அந்த சக்கரத்தோட ஆரம் தான் கேட்குறாங்க. ஆரம்ங்கிறது இங்கே ஆர் தான். ஆர் வேல்யூ தெரியணும்னா மற்ற எல்லாத்தையும் இங்கே கொண்டு போயிடலாம். இப்போ பை வேல்யூ வந்து 22/7, அது வந்து நம்ம இங்கே ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ ஆர் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் நான் ஈக்குவலுக்கு அந்த சைட் கொண்டு போயிடுறேன். 8800, 50 வந்து இங்கே மேலே இருக்குன்னா இங்கே கீழே வந்துடும். 2 வந்து அது போல் கீழே வந்துடும். பை வேல்யூ பார்த்தீங்கன்னா 22/7. அதுவே இந்த சைடு போகும்போது என்ன ஆகும்னா 7 பை, இங்கே இன்ட்டு இருக்குது, 7/22ன்னு வந்துடும். இப்போ இதை எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணலாம். இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சுக்கலாம். 4 2 8, 4 2 8, அந்த 2 0 அப்படியே வரும். இந்த ஒரு 0 கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே 440 இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த வாய்ப்பாடு அப்படியே அடிச்சுக்கலாம். இல்லைன்னா ஓ 2 2 ஓ 2 2. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 2 4 2 2 4 ஒரு 0 இருக்குது. ஏன்னா இந்த 0 ஆல்ரெடி அடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் இதை அடிக்கலாம். 11ஆல் அடிக்கலாம். ஈர் 11 22, இந்த 0 அப்படியே இருக்குது. இந்த 5 இருக்கு இல்லையா, இதை வந்து அடிக்கலாம். 4 5 20. அப்போ 4 × 7 என்ன வரும்னா 28 தான் ஆன்சர். நீங்கள் தனியாக போட்டு கூட அடித்து பாருங்கள். இந்த 6 மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லா வேல்யூவும் அந்த 8800 பக்கத்தில் கொண்டு வந்துடணும், அவ்வளோதான். ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 28 சென்டிமீட்டர் தான் ஆரம். ஒரு நாளைக்கு எத்தனை வினாடிகள் இப்படி கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடங்கள்னு நமக்கு தெரியணும். ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடங்கள். ஓகேங்களா? இப்போ அதே ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நொடின்னு கண்டுபிடிக்கணும். நொடி வினாடி ரெண்டும் ஒன்று தான். இப்போ அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை வினாடின்னு கண்டுபிடிக்கணும்னா 60 × 60 முதல்ல கண்டுபிடிக்கணும். என்ன வரும்னா 3600 வரும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 3600 வினாடிகள். அப்போ 24 மணி நேரத்துக்கு, ஏன்னா ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் இருக்கு இல்லையா, தெரியணும்னா 24 × 3600 இதை பெருக்கணும். நீங்கள் 0 0 அப்படியே 2 0 போட்டுக்கலாம். 24 × 36 பெருக்குனீங்கன்னா இதான் ஆன்சர் வரும்.
இங்கே இருக்கு பாருங்கள், 86,400 வினாடிகள். இதெல்லாம் சேஞ்ச் ஆகாது, இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சம் வந்து கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை வினாடி, எத்தனை நொடி, இந்த மாதிரி சம் கேட்குறாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வினாடிகள் நீங்கள் மனப்பாடம் கூட பண்ணிக்கோங்க. 86,400, இது மாறாது. மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? மேட்டூரில் இருக்குது. டச் ஸ்கிரீன் என்பதன் தமிழாக்கம் தொடுதிரை. குற்றால அருவி எந்த மாவட்டத்தில் உள்ளது? தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. இந்த மாதிரி அருவி, நீர்வீழ்ச்சி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஓர் ஆண் ஒரு பெண்ணிடம் கூறியது, உனது தாயின் கணவனின் சகோதரி எனது அத்தை. அப்பெண் அந்த ஆணுக்கு என்ன உறவு? சகோதரி. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பர்சனை யாராவது வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். சகோதரி. கீழ்கண்ட முக்கோணத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? ஆப்ஷன் கூட பார்த்துக்கோங்க. இப்போ ஆன்சர் பார்க்கலாம். இப்போ இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். தென் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஃபஸ்ட்டு 8 இருக்குது. இன்னும் முடியல, இன்னும் இருக்குது கணக்கு. இப்போ இது வந்து முக்கோணம் முக்கோணம் அப்படியே கரெக்டாக இருக்குது. ஓகே. இது எப்படி இன்னொரு முக்கோணம் இந்த ஷேப் வருது பாருங்கள். இது ஒரு முக்கோணமாக வரும். அடுத்து அதாவது இப்படி சொல்கிறேன் நான், இப்படி இந்த ஷேப்பு. அதே போல் இந்த சைடும் வரும். இப்படி வருது பாருங்கள், இந்த ஷேப் வருதா? இது மட்டும் இல்லாமல் இந்த ஷேப்பும் வரும். அப்போ இப்படியும் வரும். இப்போ 4 வருதா? இதே இதில் இந்த சைட்லேயும் 4 வந்துச்சுன்னா 8. அது மேலே போட்டால் புரியாது. அப்போ 8 + 8. இன்னும் இருக்குது முக்கோணம். அது எப்படின்னா இந்த ஆங்கிள் வருது பாருங்கள், இப்படி ஒன்று, இந்த முக்கோணம் ஒன்று வருதா? அப்புறம் இந்த முக்கோணம் ஒன்று வருது பாருங்கள், ப்ளஸ் 2, மொத்தம் 18. ஆன்சர் எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. 18 முக்கோணங்கள் இருக்குது மொத்தம். ஏ, பி, சி, டி மற்றும் இ என்ற புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏக்கு மேலாக ஈயும் பிக்கு கீழாக சியும் இருந்தன. பிக்கு மேலாக ஏ, இதை வந்து போட்டு பார்த்தா தான் புரியும். அதாவது ஃபஸ்ட்டு ஏக்கு மேலாக இ, ஏ, ஏக்கு மேலே இ. அடுத்து பிக்கு கீழாக சி, பி இங்கே கூட போட்டுக்கலாம், எங்கே வேணால் போட்டுக்கலாம். பி, பிக்கு கீழாக சி இருந்தன, போட்டாச்சு. அடுத்து பிக்கு மேலாக ஏவும், அப்போ பிக்கு மேலே தான் ஏ இருக்குது. ஓகே. சிக்கு கீழாக டியும், சிக்கு கீழே டி, அப்போ டி வந்து இங்கே போட்டுக்கலாம். சிக்கு கீழே டி போட்டாச்சு. எனில் மேற்கண்ட அமைப்பு முறையில் உயரத்தில் இருந்த புத்தகம் எது? இது எல்லாத்துலேயும் புத்தகம் எது ஃபஸ்ட்டு இருக்குன்னா ஈ தான் இருக்குது.
இதுதான் இதுக்குரிய ஆன்சர். 10 புத்தகங்களின் விலை ரூபாய் 200 எனில் 5 புத்தகங்களின் விலை என்ன? 10 புக்கு 200 ரூபா, அப்போ 5 புக்கு 100 ரூபா. அவ்வளோதான், டைரெக்டாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா 10ல் பாதி 5, அப்போ 200ல் பாதி 100. இதான் ஆன்சர். இது லாஜிக்காகவே நம்ம யோசிச்சு போட்டுக்கலாம், கணக்கு போடணும்னு இல்லை. அப்போ 100. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா எது? இதில் பார்த்தீங்கன்னா காவிரி டெல்டா. ஆக்சுவலாக ஜென்ரலாக தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் கேட்டால் தஞ்சாவூர் சொல்லுவோம். தஞ்சாவூர் வந்து காவிரி டெல்டா தான். அதை வந்து இவங்க இன்டெரக்டாக உங்களுக்கு கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. டெல்டான்னு கேட்டுட்டாங்க, அப்போ அது காவிரி டெல்டா. இல்லைன்னா ஊர் பேர் கொடுத்துருந்தாங்கன்னா, தஞ்சாவூர் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அழைக்க வேண்டிய எண் எது? 101. இது எல்லாமே காமனாக தெரிஞ்சுக்கோங்க. விபத்து, ஏன்னா இப்போ டிரைவர் கண்டக்டருக்கு மெயினாக அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக அப்படியும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாமே எமர்ஜென்சி நம்பர்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ தீ விபத்துக்கு 101. ஒரு நாளில் 12 மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்? இப்போ தான் நம்ம கால்குலேட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நாளுக்குனா மொத்தம் 24 மணி நேரம். 24ல் பாதி 12. அப்போ சதவீதம்னு பார்த்தா 50%. இதில் பாதி தானே, இதை 100ன்னு வச்சுக்கணும் நம்ம கணக்குக்கு. அப்போ இதில் பாதி 50%. இதை டைரெக்டாகவே கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுதான் அதுக்குரிய answer. Okay, thank you for வாட்சிங்.